இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த பயனுள்ள ஸ்கீமை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். என்ன ஸ்கீம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டம் வந்து இருக்கிறதா வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலயமா பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ரூபா கூட செலவில்லாமல் உங்களுடைய குழந்தைக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் இலவசமாக வந்து நீங்கள் கவர்மெண்ட் மூலயமா வந்து இந்த முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் மூலயமா வந்து நீங்கள் பெற்றுக் கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படிலாம் வந்து அப்ளை பண்ணலாம், ஆஃப்லைனில் அப்ளை பண்ணலாமா இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இந்த ஸ்கீமோடைய மொத்த டீட்டெயில்ஸ் என்ன, இந்த ஸ்கீம் வந்து எதன் மூலியமாக வந்து பயன்படுறாங்க அப்படின்ற மொத்த தகவலும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து அப்ளை பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து நம்ம கைக்கு வந்து அந்த ஆர்டர் வர வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணணும்ன்ற மொத்த டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கோம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு கண்டினியூவாக வந்து இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீமை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசால் 1992 வந்து இந்த ஸ்கீமை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமோடைய உண்மையான பெயர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தோடைய பெயர் சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமோடைய உண்மையான நேம் வந்து இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அழைக்கிறது முதலமைச்சர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த ஸ்கீம் பேரை வந்து சொல்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த திட்டம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துரும். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பெண் குழந்தைங்கன்னா வந்து திட்டம் 1 வந்து உங்களுக்கு வந்து செயல்படும். இரண்டு பெண் குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா திட்டம் 2 வந்து செயல்படும். இதில் திட்டம் 1 திட்டம் 2 வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து நம்ம இப்போ வந்து சொல்லிடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா திட்டம் 1 வந்து செயல்படும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தைக்கு ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் 50,000 ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க கவர்மெண்ட் தரப்புல இருந்து. அதுவே வந்து ஸ்கீம் 2, அதாவது வந்து திட்டம் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெண் குழந்தை இருந்ததுன்னா 2 பெண் குழந்தைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய அம்மா, அதாவது வந்து யார் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்களோ குழந்தைங்களோட அம்மாவை வந்து கார்டினாக போட்டுட்டு ரூபாய் 25,000 25,000 அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து அவங்களுக்கான அமௌண்ட்டை வந்து கவர்மெண்ட் வந்து டெபாசிட் பண்ணின்னு வரும். இந்த ஸ்கீம் மூலயமா அவங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா 1,50,000 1,50,000 சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னே வந்து சொல்லிக்கலாம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக உங்கள் குழந்தைங்களுக்கு, அதாவது வந்து பெண் குழந்தைங்களுக்கு 18 வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய படிப்பு செலவுக்கு, அதுக்கடுத்து மேற்கோட்டை செலவுக்கு வந்து அவங்க வந்து செலுத்துவாங்க அப்படின்ற மாதிரியே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. அது கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்வி ஆண்டு வருமானம், அதாவது வந்து ஆண்டு வருமானம் உங்கள் குடும்பத்தோடைய ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 72,000க்கு குறைவாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து லாஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத கண்டினியூவாக பாருங்கள். இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து அணுகலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நல அலுவலர், ஊர் நல அலுவலர், இது போன்ற அலுவலர்களை வந்து இந்த ஸ்கீம் மூலயமா வந்து நீங்கள் அணுகலாம். இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து அவங்களே வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுற காலகட்டம் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, தாய்மார்கள் வந்து பிரசவம் ஆனது முடிந்ததுக்கப்புறம் 3 வருஷத்துக்குள்ளே, அதாவது வந்து உங்கள் குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கு வந்து 3 வயசு ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கிற பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ், அதாவது வந்து பிடிஓ ஆஃபீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஆஃபீஸில் போய் நீங்கள் டேரெக்டாக வந்து போயிட்டு இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து நாங்கள் அப்ளை பண்ணுற இருக்கிறோம் எங்கள் குழந்தைகளுக்கு அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா, அவங்க வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுற ஃபார்மை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமை பற்றி டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஃபார்ம் கொடுக்குறவங்கள்ட்ட கூட வந்து டீட்டெயிலாக வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபார்மை கொடுத்துட்டு அந்த ஃபார்மை பூர்த்தி பண்ணுறதுக்கு உங்களுக்கு கால அவகாசம் வந்து கொடுப்பாங்க. ஒரு 2 வாரம் இல்லை 3 வாரம் கொடுப்பாங்க. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்ற லிஸ்ட்டும் வந்து அவங்களே வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்மளும் வந்து அந்த டாக்குமெண்ட்லாம் என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறது என்னென்ன டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு இப்போ டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பிடிஓ ஆஃபீஸில் தான் வந்து அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்திலையும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் டேரெக்டாக போய் இ சேவை மையத்திலையும் வந்து இந்த ஸ்கீம் பேரை சொல்லி அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. யாராவது அப்படி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணணும் ஆஃப்லைன்லாம் பிடிஓ ஆஃபீஸ்லேயே நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் வந்து நீங்கள் தேவைப்படும், எதெல்லாம் முன்கூட்டியே எச்சரிக்கையாக வந்து நீங்கள் வச்சிருக்கணும் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்ற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். உங்களுடைய குடும்ப வருமானம் பார்த்தீங்கன்னா ஆண்டிற்கு 72,000க்குள்ளே வந்து இருக்கணும். அதுக்கு என்ன இன்கம் சர்டிஃபிகேட்டோ அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டை உங்களுடைய குடும்ப தலைவர் பெயரில் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் பிடிஓ ஆஃபீஸ்லேயே வந்து கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வந்து எடுக்கணும், என்னென்ன கார்டெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டியாக நீங்கள் வச்சிருங்க. போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணி காப்பியை வந்து பிடிஓ ஆஃபீஸில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இ சேவையிலே நீங்கள் அப்ளை பண்ணாலும் உங்களுடைய ஒரிஜினல் மூலியமாக தான் வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க அந்த ஸ்கீமுக்கு. அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து எடுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நோ மேல் சைல்டு சர்டிஃபிகேட், நான் வந்து இந்த லிஸ்ட்டே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தாசில்தார் ஆஃபீஸ்லேயே வந்து இந்த ஸ்கீமுடைய சர்டிஃபிகேட் ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் இருக்கிற விஓ ஆஃபீஸர்கிட்ட சொன்னீங்கன்னா கூட அது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இந்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இ சேவை மையத்திலே வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், உங்களுடைய பெண் குழந்தைகள் இருந்தால் 2 குழந்தை இருந்தால் இல்லை ஒரு குழந்தை இருந்தாலும் வந்து அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருத்தடை சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மருத்துவம் எங்கே இருக்குதோ அங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தோடைய ரேஷன் கார்டு வந்து ஒரிஜினலாக நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தை உட்பட வந்து உங்களுடைய 4 பேருக்கும், அதாவது வந்து 2 பெண் குழந்தைகள், 2 கணவன் மனைவி, இவங்களுடைய ஆதார் கார்டு வந்து கட்டாயமாக வந்து நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கான துணை பதிவாளர் அலுவலகத்தில் நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கினதுக்கு அந்த சர்டிஃபிகேட்டையும் வந்து நீங்கள் கூட ஒரிஜினலாக வந்து வச்சுக்கணும். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ வந்து ஒன்று எடுத்துன்னு வர சொல்லுவாங்க. அந்த ஃபேமிலி ஃபோட்டோவும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா age certificate, TC for father and mother. உங்கள் ஏஜ் வெரிஃபை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிசி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கூலுடைய டிசி வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக வந்து ஒரிஜினலாக நீங்கள் எடுத்து போய் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்க மூலியமாக வந்து நமக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே வந்து ஒரிஜினல் அவங்கள்ட்ட அப்ளை பண்ணுற இடத்துல எடுத்து போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணிவிட்டு இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ரிட்டர்ன் உங்கள் கையிலே வந்து கொடுத்துருவாங்க. அதை வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணதுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்டும் உங்கள் கையிலே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து நீங்கள் ஒரிஜினல் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காப்பி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது வந்து உங்களுடைய பெண் குழந்தைக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கான தொகையை வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு அந்த டெபாசிட்டுக்கான ஃபோட்டோ காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப் மாதிரி வந்து கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்லிப்பை தான் வந்து உங்கள் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும் பிடிஓ ஆஃபீஸ்லேயே. அது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்லிப் ஃபோட்டோ காப்பி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பிடிஓ ஆஃபீஸ்லேயே வந்து என்ன ஸ்லிப்புன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து உங்கள் பெண் குழந்தைங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டில் அந்த அமௌண்ட்டு ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் 50,000 வந்து டெபாசிட் பண்ணி கொடுப்பாங்க. 2 பெண் குழந்தையாக இருந்தால் தனித்தனியாக 25,000 25,000 அப்படின்னு சொல்லிட்டு டெபாசிட் பண்ணி கொடுப்பாங்க. இது மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் 18 வயசுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுக்கலாம். அது வந்து 3 லட்சமாக வந்து அவங்களுடைய 18 வயசுக்கு அப்புறம் அவங்களுடைய படிப்பு செலவுக்கு வந்து அவங்க எடுத்துக்கலாம். அதுவே வந்து உங்களுக்கு 2 பெண் குழந்தையாக இருந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 1,50,000 1,50,000 சொல்லிட்டு தனித்தனியாக வந்து கிரெடிட் ஆகும். இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசே வந்து அவங்களுடைய ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்களே வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்து கால்குலேஷன் பண்ணி இந்த அமௌண்ட்டை வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம டீட்டெயிலாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்போம். கண்டிப்பாக வந்து யாராருக்கெல்லாம் வந்து பெண் குழந்தை இருக்குதோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி பயன்பெறுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்கீம் இருக்கிறதே வந்து தெரியல. அதனால் தயவு செய்து வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பெண் குழந்தை இருந்தனா அவங்களுக்கு வந்து ஒன் ஆஃப் the யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த ஸ்கீம் வந்து அமையும் அப்படின்னே வந்து சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கீம் மூலியமாக உங்களுக்கு தனியாக வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமை பற்றி ஏதாவது வந்து நம்ம பாயிண்ட்டை வந்து கவர் பண்ணாத இருந்ததுன்னா அந்த பாயிண்ட்டையும் வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து நீங்கள் கீழே தெரிவிங்க. யாராவது அப்ளை பண்ணியிருந்தீங்க அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு சொல்லிட்டு கீழே தெரிவிச்சிங்கன்னா அவங்களோட கமெண்டை வந்து நம்ம இந்த வீடியோ கீழே பின் பண்ணி வைப்போம். அதன் மூலியமாக வந்து 4 பேர் வந்து பயனடைவாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து பயன்பெற அளவுக்கு தான் வந்து நம்ம சேனலை வந்து ரன் பண்ணின்னு இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.